ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ராகி மாவை வச்சு பேன் கேக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ராகிக்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பேன் கேக் செஞ்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இதை எப்படி நம்ம செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே சமயம் இன்னையிலேருந்து நம்ம வீடியோவில் எண்ட் ஆஃப் the video முடியிற ஓரத்தில் ஒரு கிளிப் இருக்குது, மறக்காமல் பாருங்கள், நான் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கனிஞ்ச பழமாக, நல்லா பழுத்த பழமாக ஒரு 5 பழத்தை எடுத்து உரித்து எடுத்து கிண்ணத்தில் வச்சுருக்கேங்க. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லாக ராகி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 கப்பு கோதுமை மாவு. ஏன்னா ராகி மாவு வந்து குளூட்டன் ஃப்ரீ இல்லையா, அதனால் கொஞ்சம் கோதுமை மாவு 1/4 கப்பு. ஒரு அரை டம்ளருக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் கம்மியாக பால், ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடருங்க. இதே தான் தேவையான பொருளுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிடுறோம். நீங்கள் இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்மாஷர் வச்சே ஃபுல்லாக, ஏன்னா நல்லா கனிஞ்ச பழம் தானே, அப்படியே ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ராகி மாவு வந்துட்டு ஒரு கப்பு எடுத்துருக்கிறதுக்கு 1/4 கப்பு வந்துட்டு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். இப்போ அந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம இதில் போட்டுக்கலாங்க. கோதுமை மாவும் ராகி மாவு இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு பால் வந்து இந்த அளவு போதும்னு நான் எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு வேணுன்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதே சமயம் இன்னொன்று, நான் இன்றைக்கி சைவ தான் செய்கிறங்காட்டிக்கு முட்டை போடலைங்க. நீங்கள் வேணுனாலும் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம், அது இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்கள், இப்போ அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டாச்சுங்க. இதுக்கு வெல்லம் இல்லாட்டி ஒயிட் சுகரு, அது நம்மளோட ஆப்ஷன், எது வேணுமே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாலை ஊற்றி கலக்குறோங்க. கலக்கும்போது பால் பத்தாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணியை ஊற்றிட்டு பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து எடுத்துருங்க. விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்துருங்க. கலந்து எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் உடனே ஊற்றலாங்க. பேன் கேக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி, மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவு தான் இருக்கணுங்க. இந்த அளவு இருக்கும்போது ஒரு தோசைக்கல்லை நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமுக்கே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றி ரொம்ப தேய்க்காதீங்க, அப்படியே பஃபியாக இருக்கிற மாரியே லேசாக அப்படியே பரத்தி விடுங்க, போதும். ரொம்பலாம் பரப்பி விடாதீங்க. தோசை ஊற்றுற மாரி மெலிசெல்லாம் தேய்க்காதீங்க. கொஞ்சம் மொத்தமாக அந்த ஊத்தப்பம் ஸ்டைலில் தான் மொத்தமாக தான் இருக்கணுங்க. இதுக்கு வந்துட்டு நெய்யோ பட்டரோ எண்ணெயோ எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் போட்டிருக்கேங்க. சரிங்களா? நெய் போட்டு செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக போட்டு அப்படியே சுற்றி இது பண்ணுங்க. தீயை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். அதுக்காக சரிங்களா? ஒரு பக்கம் வந்து பாருங்கள், எந்த அளவு ஹோல் விழுகுது பார்த்தீங்களா? நல்லா இதாக இருக்குங்க. சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு பக்கம் இதான திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திரும்பவும் லேசாக நெய்யை தடவி விட்டுட்டிங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க. இதேமாரி எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ராகி மாவு பேன் கேக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இதுக்கு மேலே வந்து நெய் ஊற்றி, இது சாரி நெய்யுங்கிற தேன் ஊற்றி சர்வ் பண்ணலாங்க. இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் பாப்பா வந்து தேன் ஊற்றி தான் கேட்கும், நான் தேன் ஊற்றிருக்கேங்க. சரிங்களா? சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னது பாருங்கள், டெய்லி இனிமேல் மார்கழி மாதம் ஒரு வாரத்தில் தொடங்குது இல்லைங்களா? அதனால் நான் டெய்லி ஒரு கோலம் வந்து பின் பண்ணி விடுறேன் பாருங்கள். இந்த கோலம் வந்து 17 புள்ளி எடை புள்ளி 9 வரைக்குங்க. அப்படியே எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். இது வந்து இன்றைக்கி கொஞ்சம் லைட் பிரைட்னஸ் அதிகமாக இருந்தங்காட்டி இப்படி இருக்குது. நான் கலர் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். சூப்பராக தினம் ஒரு ஒரு கோலம் நான் ஆட் பண்ணி விட்றேன். பார்த்துட்டு நீங்களும் போடுங்க. மார்கழி மாதம்னாவே கோலம் தானேங்க ஃபேமஸே. டெய்லி பெரிய பெரிய கோலமாக போடுவோம்ல. நான் ஒன்று ஒன்றா பின் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks friends.